நாங்கள் வந்து nagapattinamத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். nagapattinamத்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருக்கு.
Every moment. <laughs> It's great. I'm so lucky to be here.
Kathirkamam போகிறேன், முடி இறக்க சாமி கும்பிட.
கதிர்காமம்
எதுக்காக வர்றீங்க?
ஆமாம், அதுக்கு தான் வரேன்.
விமான.
நன்றி.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் kankesanthurai துறைமுகத்தில் நிற்கிறேன். இந்த ஏன் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இந்தியாவில் nagapattinam துறைமுகத்தில் இருந்து யாழ்ப்பாணம் kankesanthurai துறைமுகத்தை நோக்கி இந்தியாவிலிருந்து padaku sevai ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த padaku sevai உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நாங்கள் அந்த padaku sevaiயில் வந்து போய் காணொலி எல்லாம் நிறைய போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. திருப்பவும் வந்து ஒரு நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் திருப்பவும் வந்து இன்றைக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த padaku sevaiயை பொறுத்தளவில் இலங்கை இந்திய மக்களுக்கு ஒரு இணைப்பு பாலமாக காணப்படுறதோட இலங்கையில இருக்கிற தமிழர்களுக்கும் இந்தியாவில இருக்கிற தமிழர்களுக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவும் இது காணப்படுகிறது. இப்ப கப்பல் வந்து கொண்டிருக்கு. வந்த உடனே நான் இந்த கப்பல் எப்படி இருக்கு, അതിൻ്റെ கட்டணங்களை எவ்வளோ செலுத்தி நாங்கள் இந்த கப்பலில் பயணம் செய்ய வேணும், எவ்வளவு பொருட்களை கொண்டு போகலாம், மற்ற இந்த கப்பலில் செல்வதற்கான நடைமுறைகள் என்ன என்பதை இந்த காணொலி நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
பெரிய மாலையெல்லாம் போடுறாங்க.
உள்ள பலூன்லாம் கட்டிக்கிறோம். ரோஸ் கலர்.
அது இது கவுண்டா பிடிக்கும்.
என்ன பயங்கரம் சிவ
අපේ මැෂින් එකේ තියෙනවා මේ නිව් කෝල් එක කියලා එකක් ටෙක්ස්ට් එක දාන්න. ඒකෙන් තියෙනවා. මම ඔෆිස් එකට ගිහලා මැෂින් එක මේ වෙලාව කෝල් එක දෙන්න.
சாமி பின்ன சாமி.
ஏய், ஃபுட்டை யாரு கொடுக்க சொன்னது? இப்போ எஸ்எல் காமன பிறகு கொடுக்கலாம்.
49.
சார், இங்கே மட்டும் எவ்வளோ சார்? அங்கே மேலேயும் அங்கேயும் வந்து 49.
Every moment. <laughs> It's great. I'm so lucky to be here on the first trip. Wales, UK. Ha.
About this journey?
Yeah, it was great. I had such a lovely journey, and yeah, I just feel super lucky to have been one of the first on it this year. <laughs> Thank you so much. <laughs>
இந்தியாவிலேருந்து நாங்கள் மன்னார்லேருந்து வந்து nagapattinamத்துக்கு வந்து அப்படி கப்பல் வரோம். நாங்கள் ஒரு 3 நாள் பயணத்து 4 அவர். ஆ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ முதல் 3 மாதத்துக்கு ஒரு போட்டிக்காங்க தானே, நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா கவனிச்சாங்க. இதில் ஹார்பரில் விசேஷமான பூ எல்லாம் தந்து, அடுத்து இதெல்லாம் சோறெல்லாம் தந்து நல்லா கவனிச்சாங்க.
நாங்கள் வந்து nagapattinamத்துலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் வந்திருக்கிறோம். nagapattinamத்தில் ஏறி ட்ராவல் 4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு, என்ஜாய் பண்ணோம். ஜஃப்னாக்கு இப்போ உள்ளே இறங்கி போய் ஊர் எப்படி இருக்குன்னு நல்லா பார்த்து எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு எங்கள் நாட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள் எல்லாம் ஐடியாவோட வந்திருக்கிறோம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் போனோம், இப்போ வந்து இந்த ஷிப்பில் வந்து இருக்கோம். நல்லாவும் இருக்கு. உள்ள ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லோரும் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு கேன்டீனில் சாப்பிட்றது, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரோட ஜாலியாக சந்தோஷமாக பேசிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு நல்லா பொழுதுபோக்காக நல்லா இருந்துச்சு. ஒரு என்டர்டெயின்மெண்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ளைட் அவுட்டு.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன இந்தியால இருந்து வாரீங்களோ?
இந்தியாவில் வரோம்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
அறந்தாங்கி, புதுக்கோட்டை மாவட்டம்.
என்ன மாதிரி கப்பல் சேவை எல்லாம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
என்ன சாப்பாடு வசதி எல்லாம் இருக்குதா? என்ன மாதிரி கேண்டீன் வசதிகள்?
சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்க காலையில், டீ கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்தில் என்ன பார்க்க போறீங்க?
நான் கதிர்காமம் போகிறேன் முடி இறக்க, சாமி கும்பிட.
எதுக்காக வர்றீங்க?
கதிர்காமம் போதும்
ஆமாம், அதுக்கு தான் வரேன்.
விமானத்தை பயன்படுத்தாம கப்பலில் வரீங்க.
ஆமாம், விமானத்தை டிக்கெட் போட போனதான் டக்குன்னு ஏர்போர்ட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, ஐயா கப்பல் விட்டாச்சு போகாதீங்க அப்படின்னு.
என்ன ரீசன்
எவ்வளோ நாள் காத்துருந்தீங்க கப்பல் ஓட மாட்டேன்?
கப்பல் வரும்னு விடியகால் 4 மணிக்கு வந்து செக்காவுக்கு வந்து 8 மணிக்கு எடுத்துட்டாங்க.
ஐயா. கப்பல் கட்டணம் எவ்வளோ எடுத்தவங்க உங்களுக்கு?
கப்பலை சூஸ் பண்றதுக்கு என்ன ரீசன்?
ஐயா
கப்பலுக்கான கட்டணம் எவ்வளோ எடுத்தது?
8500.
8500 இந்தியன் மணி.
இந்தியா காசு.
ஆமாம், அப் அண்ட் டவுன்.
அவங்களுக்கு வந்து விசா நடைமுறை ஏதாவது விசா எடுக்க வேண்டியதா?
விசா தேவையில்லை, விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் மட்டும் போதும்.
விசா தேவையில்லை, இங்கே வாரன்னு பாஸ்போர்ட் இருந்தால் சரி.
ஆமாம்,
எப்படி நீங்கள் புக் பண்ணீங்க?
நல்லா இருக்கு ஐயா.
புக்கிங் எப்படி செய்த நீங்கள்? புக்கிங் எப்படி செய்த நீங்கள்?
புக்கிங் வந்து ஏஜென்ட் இருக்காங்க அந்தந்த ஊரில், அவங்கள்ட்டே பண்ணிக்கலாம்.
ஏஜென்ட் இருக்கிறாங்க.
நம்ம இங்கே வந்து பண்ண தேவையில்லை.
சரி சரி.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
ஐயா இன்னும் போகவே இல்லையே.
முதல் வரையில இப்பதான் முதல்
இதான் ஃபர்ஸ்ட். இதான் ஃபர்ஸ்ட். இப்போ பஸ் திருவண்டி இருக்கும் கதிர்காலத்துக்கு.
இல்ல யாழ்ப்பாணம் போய் யாழ்ப்பாணத்துல போகலாம்.
யாழ்ப்பாணம் போய் தான் போகணுமோ? ரைட்டு.
சந்தோஷம் ஐயா.
ஐயா சந்தோஷம்.
சந்தோஷம்
வயசு 70 வயசு. ஆபீஸ்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆயிட்டேன் அங்கே ஸ்லோன்ல.
சரி சரி. நேத்து நீங்க சரியான டிரைவருங்க நேத்திய சரியான டிரைவருங்க போய் கதிராம வடிவா போயிட்டு வாங்க.
ஐயா. சரி ரைட்டுயா. சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே
ஓகே.
வந்து நான் பிசினஸா வந்துட்டு இருக்கிறேன்.
தொடர்ந்து வாரேன். நீங்க
தொடர்ந்து நான் 20 வருஷமா தொடர்ந்து வரேன்.
எத்தனை கிலோ அனுமதி வழங்கினோம்?
நாங்க 10 கிலோ தான் அங்கால வந்து நான் லக்கேஜ் அனுப்பல கொண்டு வந்தேன். நாங்கள் அனுப்ப முதல்ல அனுப்பிட்டோம்.
இந்தியாவிலே கேரளா.
கேரளா. கேரளால இருந்து வாரீங்க?
கேரளா இருந்து வருது.
எப்படி
தெரியுமா?
தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும்.
யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமா வந்திருக்கீங்க? யாழ்ப்பாணத்துக்கு என்ன நோக்கமா வந்திருக்கீங்க?
பர்பஸ் சும்மாதான், சும்மா நேற்று நைட்டு இருந்து டிக்கெட் இருக்கா பார்த்து டிக்கெட் கிடைச்சி போகுது, அவ்வளவுதான்.
இதுக்கு முதல்ல வந்திருக்கீங்களா?
ஸ்ரீலங்கா இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் தான்.
என்ன சும்மா விசிட் பண்ணி பார்க்க போறீங்க?
சும்மா விசிட் பண்ணி இங்க சுத்தி பார்த்து ஒரு நல்ல
கப்பல் பயணம் எப்படி இருந்துச்சு?
அது கப்பல் அது சின்னது. அது ஒரு அதுல உள்ளோடு அதுக்குள்ள லோக்கு தான். அந்த ஏசிக்குள்ள இருக்க, வெளியில இறங்க முடியாது, ஒன்னும் பார்க்க முடியாது. கொழம்பு கொழம்பு.
எத்தனை நாள் நிக்க போறீங்க?
4 நாள்.
4 நாள் நிப்பீங்க.
எனக்கு ரூட்டெல்லாம் தெரியாது, ரூட்டெல்லாம் அவனுக்கு தான் தெரியும்.
ரோட்டு நல்லா இருந்தது.
சாப்பாடு
சாப்பாடு பொங்கல் தான் இருந்தது. நம்ம கேரளா ஃபுட் இல்லையா, தமிழ்நாடு. அதுதான்.
எவ்வளவு பேமெண்ட் எப்படி இருந்தது? எவ்வளவு போட்டீங்க?
4500 Indian money.
Indian money.
4500.
One way. அவ்வளோதான்.
Which places you visited?
I don't know. Which one is better? Which one is better?
எது பெட்டர்னு கேட்குறேன்.
எது பெட்டர் இங்கே?
Nallur temple, KKS beach, many many places இருக்கு.
Any time plan? You have plan already?
No plan.
No plan.
No plan. இப்ப வந்தவர்களுக்கு வந்து மாலை போட்டு வரவேற்கிற நிகழ்வு இடம்பெறுது.
வணக்கம். எப்படி பயணங்கள் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. 4 மணி நேரம் வந்ததே தெரியல. புது அனுபவம், ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பர் நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் வந்த நோக்கம்
டூரிஸ்ட்.
எந்த இடங்களை பார்க்க போறீங்க? எந்த இடம் தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், பழனி. பழனி பழனி மாப்பிள்ள.
குழந்தை பிள்ளை
வேற எங்க நாடு போயிருக்கீங்க?
நாங்க துபாய் போயிருக்கோம். துபாய் அடுத்து நாங்க நேபாள் ஒரு அடுத்து.
சின்ன நல்லா போவோம்.
வாங்க.
நீங்க கோயம்புத்தூர்?
சென்னை, சென்னை.
நீங்க எந்த ஊர்? நீங்க சென்னை.
பழனி.
பழனி, வடபழனி. பழனி கோயம்புத்தூர்.
சென்னையில.
கோயம்புத்தூர்.
Palani.
Palani Palani.
Palani Murugan temple.
Okay okay okay, தெரியும் தெரியும்.
சிகேன் ஹாலிடேஸ்னு திருச்சியில் வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ யூடியூப்பில் போட்டு இப்போ வார வாரம் வர்ற மாதிரி ஒரு 25 பேர் ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு டேக்கு just we are charging only 16,000. Trichy இதில் வந்து ஒரு நாள் இருப்போம். எங்கள் என்ன என்ன ஊர் கப்பல் நல்லா இறக்குறது நாகப்பட்டினத்தில் ஒரு நாள் வந்து அவங்க கம்ப்ளீட்டாக சாப்பாடுலேருந்து எல்லாம் கொடுக்குறோம்.
nagapattinam.
அப்புறம் இங்கே வந்து அமேஸில் தான் தங்க போகிறோம். அமேஸ் ஹோட்டல், அமேஸ் உங்கள் யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கோம். நீங்கள் பேசியிருக்கீங்க இந்த ஹோட்டலில் வச்சு. அதுக்கு அடுத்த ஹோட்டல்லாம் பேசியிருக்கீங்க. உங்களுக்கு நிறைய பார்த்தேன், அதை பார்த்ததுனால தான் உங்களுக்கு பேசுகிறேன் நான் திருச்சியில்.
திருச்சியிலேருந்து.
செகண்ட்
எப்படி கப்பல் பயணம்?
கப்பல் பயணம் எப்படி?
பரவாயில்ல.
அப்ப இப்ப யூடியூப் தான் வந்திருக்கிறீங்க?
ஆனாலும் என்ன பிரச்சனை? என்ன
யூடியூபர்ஸால தான் நீங்க இப்ப வந்திருக்கீங்க.
யூடியூப்பை பார்த்தேன், இவரை பார்த்தோன்னே தெரியுது யூடியூப்காரருன்னு, அவ்வளவுதான். ஓ ஓ நல்லா கிளியராக சொல்கிறார்.
சரி, கப்பல் பயணத்தை பற்றி சொல்லுங்க.
எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் எந்த நேரமும் உங்களை பார்த்தோன்னே அந்த டியூப்பை பார்த்தே இருப்பேன். இப்போ நான் புக் பண்ணியிருக்கேன். நான் 16,000க்கு தான் வர்றேன் பேக்கேஜ். எல்லாம் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் வந்து 3 நாளைக்கு. அதில் கிட்டத்தட்ட 400 பேர் எனக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. வீக்லி நாங்கள் வந்து நானும் ஒய்ஃபும் பார்க்க வந்திருக்கோம். முதல்ல செக் பண்ணிட்டு அடுத்த கொஞ்சம் இரு, நான் அந்த இதில் இருங்க வந்திருக்கோம். அதில் பரவாயில்ல, பயணம் பரவாயில்ல.
பயணம் என்ன மாதிரி இருந்தாங்க? முதல் வந்திருக்கிறீங்களா இலங்கைக்கு?
வந்திருக்கேன் முதல்ல வந்திருக்கேன்.
முதல்ல வந்திருக்கீங்க.
ஆனால் யாழ்ப்பாணம் வந்ததில்லை. அப்படியே கண்டிப்பாக நான் ஒன்று வரலையே, யாழ்ப்பாணம் வந்ததில்லை. சரி, இந்த நைனா தீவா அதெல்லாம் பார்க்கணும். நீங்கள் நிறைய யூடியூப்பில் போடுறீங்க, வெரி குட்.
என்ன மாதிரி இருந்த அனுபவம் எல்லாம்?
நல்லா இருந்ததுண்ணா, அருமையாக இருந்ததுண்ணா, நல்லா சூப்பராக இருந்தது. கப்பலில் வந்தோம், நல்லா அருமையாக இருந்தது.
சரி, புதுகந்தாருமா. வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
வணக்கம். எப்படி கப்பல் பயணங்கள் இருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா, நல்லா அருமையாக இருக்குது. nagapattinamத்துலேருந்து வருது கப்பல், sivakangai ன்னு வருது, நல்லா அருமையாக இருந்ததுண்ணே.
ம்.
எந்த இதுவும் இல்லைண்ணா, நல்லா இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ. எப்படி சீட்டு எப்படி இருக்கு?
எல்லாம் ஓகே ஓகேண்ணா, தேவையில்ல.
ஆ,
ஓரளவு ஃப்ளைட்டுக்கு இதுவும் ஓரளவு கன்ஃபார்மாக இருக்குது, தேவையில்ல.
அது வந்து ஏசி இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. நீங்கள் எப்படி இருக்குது?
ஆ ரெண்டும் இருக்குண்ணா, ஏசி இருக்குது, நான் ஏசியும் இருக்குண்ணா.
ஆ ஆ.
எவ்வளவு கட்டணம் உங்களுக்கு?
4500 ரூவாண்ணா.
Indian rupees.
இல்லை, நான் Asia?
India பணத்துக்கு, இந்தியா பணத்துக்கு.
ஆ
நான் ஏசியா ஏசியா?
நான் AC, நான் AC.
ஆ.
AC எவ்வளவு?
ஏசி எவ்வளோன்னு தெரிலண்ணா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் வாட்டி வர்றது, இன்றைக்கி தான் வந்திருக்கேன்.
ம்.
எவ்வளோ நேரம் எடுத்திருக்கு?
கரெக்டாக ஒரு 3.5 மணி நேரம்ண்ணா. ஆ கரெக்டாக 8 மணிக்கு எடுத்தாங்க, கரெக்டாக 12 மணிக்கு வந்தது.
ஸ்டார்ட் டைம் எத்துறாங்க? ஆ ஆ.
ஆ.
ம்.
It's amazing. I'm super excited to be here. And we're going to cycle to go buy a SIM card first. And then, yeah, I'm going to make a plan for my journey, heading down to Ella to see a friend. And these guys are going to head down the coast, I think.
Your friend? Is your friend?
We met. We are friends now, but we met on the ferry.
Ah, okay, okay.
Yeah. Huh.
Your country?
UK.
UK.
Wales.
UK.
Wales.
Okay, okay.
Huh, huh. <laughs>
You plan to ride around Sri Lanka or something?
Yes, yeah. To meet my friend and ride around Sri Lanka, the coast and the mountains. Yeah, very excited. <laughs> Start from here.
Start from here?
Yeah, this is it.
Ah, okay.
Start of the journey.
Okay, safe journey.
How is Jaffna?
<laughs>
Thank you.
How is Jaffna? Very hot.
Well, I mean, seems lovely so far. <laughs> I haven't really seen it yet. <laughs>
Now hot than weather.
Yeah, it's hot. I'm very ready to be sweaty.
Oh.
Okay.
<laughs> Thank
Okay.
Okay, thank you, thank you, thank you.
you. Bye.
எல்லாம் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறோம்.
Okay.
இன்னைக்கு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையான கப்பல் சேவை திருப்பம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது வந்து வாரத்தில 6 நாட்கள் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாளெல்லாம் இடம்பெறும் என்று சொல்லப்படுது. இதுல இலங்கையர்கள் வந்து இந்தியாவுக்கு போகணும்னு சொன்னா நீங்கள் விசா எடுத்து தான் போக வேணும். நீங்கள் விசா மற்ற டிக்கெட் வந்து மெட்ரோ ட்ராவல்ஸில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் நியமிக்கப்பட்ட உத்தியோகபூர்வ முகவர்கள் வந்து அவர்களிடம் வந்து நீங்கள் விசாவை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவிலிருந்து வாரவர்களுக்கு வந்து விசா வந்து தேவையில்லை. பாஸ்போர்ட் இருந்தால் சரி, பாஸ்போர்ட்டோடய நீங்கள் இலங்கைக்கு வரக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கப்பலை நீங்கள் பதிவு செய்யணும்னு சொன்னால் கப்பலுக்கான பதிவு செய்வதற்கான இணையதள முகவரி இருக்குது. அந்த இணையதள முகவரியை நான் தாரேன். நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். கப்பலுக்குரிய கட்டணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நீங்கள் எடுத்து வர பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி கட்டணம் வந்து மாறுபடும். அதே நேரம் யாழ்ப்பாணத்திலிருந்து nagapattinam போக ஒரு கட்டணம், நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் வருவதற்கு ஒரு கட்டணம் என்ற மாதிரி வேறுபட்ட கட்டணங்கள் இருக்குது. அந்த கட்டண விவரங்களை நான் அந்த கீழே வந்து விவரண பகுதியில் தாரேன். அதில் போய் நீங்கள் விரிவாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தவிர வேறு ஏதாவது தகவல் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கருத்து பகுதியில் கேளுங்க, நான் அதற்குரிய பதிலை வந்து நான் தாரேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.